அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பாட்டைப்பற்றி இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு Vaali எழுதிய முதல் பாடல். இந்த பாடலை எழுதிய Vaali ராசி இல்லை என்று படக்குழுவினர் அவர் எழுதிய இரண்டு பாடல்களையும் நீக்க முயன்று புகழ்பெற்ற இன்னொரு கவிஞரின் பரிந்துரையால் மீண்டும் சேர்க்கப்பட்ட பாடல். இந்த பாடல் பாடலிலேயே படத்தின் மொத்த கதையையும் உள்ளடக்கிய பாடல். இந்த பாடல் திமுகவிலிருந்த எம்ஜிஆர் அந்த கட்சியின் சின்னத்தையும் திமுகவையும் குறிப்பிட்டு கூறுகின்ற வரிகளை கொண்ட பாடல். வெண்கல குரலோன் சீர்காழி கோவிந்தராஜன், பி லீலா இவர்களின் இனிய குரலில் அமைதி நிலவும் சூழலில் அமைதியான ஓட்டத்தில் பாடுகின்ற பாடல். அமைதியான பாடலாக இருந்தாலும் டி ஆர் பாப்பாவின் அருமையான இசையால் நம்மை அசைய விடாமல் கட்டி போடுகின்ற பாடல். ஆம், அந்த பாடல் இதுதான்.
Sirikkindraal இன்று சிரிக்கின்றாள் சிந்திய கண்ணீர்.
இந்த பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு அரசு பிக்சர்ஸ் தயாரிப்பில் பி நீலகண்டன் இயக்கத்தில் வெளிவந்த நல்லவன் வாழ்வான் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு அற்புதமான பாடல். டி ஆர் பாப்பாவின் இசையில் அறிஞர் அண்ணாவின் கதை வசனத்தில் உருவான இந்த படத்திற்கு மருதகாசி, ஆத்மநாதன், ராஜகோபால், Vaali ஆகியோர் பாடல்களை எழுதியிருந்தனர். Vaali எழுதிய இரண்டு பாடல்களில் இந்த பாடலும் ஒன்று.
சிந்திய கண்ணீர் மாறியதாலே Sirikkindraal என்று.
சினிமாவில் காலம் காலமாக சம்பிரதாயம் மற்றும் சகுனங்கள் பார்ப்பது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. படப்பிடிப்புக்கு பூஜை போடுவதிலிருந்து பாடல்களில் பாசிட்டிவான சொற்கள் இடம்பெறுவது வரை அனைத்துமே கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. கவிஞர் Vaali கவியரசர் Kannadasan உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் அவருக்கு போட்டியாக வந்தவர். இருவருக்கும் இடையில் போட்டி இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் நெருங்கிய நண்பர்களாகவும் இருந்துள்ளனர். கற்பகம் படத்திற்கு முன்னதாக Vaali சில படங்களில் பாடல்கள் எழுதி இருந்தாலும் கற்பகம் திரைப்படம்தான் அவரை ரசிகர்கள் மத்தியில் கொண்டு சென்றது. கற்பகம் படத்திற்கு முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அழகர்மலை கள்வன் என்ற படத்தில் ஒரு பாடல் எழுதியிருந்த Vaali அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு சந்திரகாந்த் என்ற படத்தில் ஒரு பாடல் எழுதியிருந்தார். இந்த இரண்டு படங்களும் அவருக்கு புகழ் சேர்க்கவில்லை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான நல்லவன் வாழ்வான் என்ற படத்திற்கு பாடல் எழுதுகிறார். அறிஞர் அண்ணா திரைக்கதை எழுதிய இந்த படத்தில் எம்ஜிஆர், ராஜசுலோசனா, நம்பியார் உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். டி ஆர் பாப்பா இசையமைத்த இந்த படத்திற்கு மருதகாசி உள்ளிட்ட சிலர் பாடல்கள் எழுதியிருந்த நிலையில் Vaali இரண்டு பாடல்களை எழுதியிருக்கிறார்.
குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குதா என்ற பாடலும் Sirikkindraal இன்று சிரிக்கின்றாள் என்ற இந்த இரண்டு பாடல்களையுமே Vaali எழுதியிருந்தார். ஆனால் இந்த படத்தின் படப்பிடிப்பு பல்வேறு தடைகள் காரணமாக நடைபெறாமல் இருந்ததால் Vaali எழுதிய இரண்டு பாடல்கள் தான் அதற்கு காரணம், எனவே அந்த பாடல்களை நீக்கிவிடலாம் என்று படக்குழுவினர் முடிவெடுக்கின்றனர். Vaali புது பையன், நேரம் சரியில்லை என்று தோன்றுகிறது, இந்த பாடல்களுக்கு பதிலாக வேறு இரண்டு பாடல்களை நீங்கள் எழுதி கொடுங்கள் என்று படக்குழுவினர் கவிஞர் மருதகாசியை கேட்கின்றனர். Vaali யின் பாடல்களை படித்து பார்த்த மருதகாசி, இதைவிட சிறப்பாக பாடல் எழுத முடியாது, இந்த பாடலையே படத்தில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். அவரின் வார்த்தைகளை தட்ட முடியாத படக்குழுவினர் Vaali யின் பாடல்களை படத்தில் சேர்க்கின்றனர். Vaali எழுதிய அந்த இரண்டு பாடல்களுமே ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெறுகிறது. அந்த படமும் பெரிய வெற்றி படமாக அமைந்து பலரின் பாராட்டுகளை பெறுகிறது. அந்த பாடலில் ஒன்றுதான் இப்பொழுது நாம் பார்க்கின்ற Sirikkindraal இன்று சிரிக்கின்றாள் என்ற இந்த பாடல்.
சிந்திய கண்ணீர் மாறியதாலே Sirikkindraal என்று.
படத்தின் கதாநாயகன் மீது ஒரு கொலை குற்றம் பொய்யாக சுமத்தப்படுவதால் சிறையிலிருந்து தப்பி தன்னை நல்லவன் என்று நிரூபிக்க போராடும் தலைவன் இறுதியில் வெற்றி பெறுவதுதான் இந்த கதை. சிறைக்கு சென்றுவிட்ட காதலனை எண்ணி துன்பத்தில் இருக்கும் தலைவி அவன் சிறையிலிருந்து தப்பி வந்த பிறகு மகிழ்ச்சியில் பாடுவதாக கதையின் சுச்சுவேஷன் அமைகிறது. பல்லவியிலேயே Sirikkindraal என்று சிரிக்கின்றாள் என்பது காதலனின் பிரிவால் துன்பம் அடைந்திருந்த தலைவி அவனுடைய சந்திப்பால் மகிழ்ச்சி அடைந்ததை குறிப்பிட்டு காட்டும்.
அந்த திருமுகம் காணாமல் நான் துன்ப கடலில்,
அன்பு திருமுகம் காணாமல் நான் துன்பக் கடலில் நீந்தி வந்தேன் என்று தலைவியின் ஏக்கத்தை புரிந்து கொண்ட தலைவன், அதனால்தான் உன்னை பார்க்க நெஞ்சில் காதல் விளக்கை ஏந்தி வந்தேன் என்று கூறுகிறான்.
கால புயலில் அணையாமல் நெஞ்சில் காதல் விளக்கை ஏ
முதல் சரணத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சின்னத்தையும் அறிஞர் அண்ணாவின் வசனத்தையும் Vaali அழகாக பாடல் வரிகளாக தந்திருப்பார். திமுகவின் சின்னமான உதயசூரியன் சின்னத்தை தன் திரைப்பாடல்களின் மூலம் பட்டி தொட்டியெல்லாம் பரவ வழி செய்த எம்ஜிஆரின் கட்சி அபிமானம் இந்த பாடல் வரிகளில் இடம்பெற்றிருப்பதை காணலாம்.
உதய சூரியன் எதிரில் இருக்கையில் உள்ள தாமரை மலராதோ.
அறிஞர் அண்ணாவின் பெருமைக்கு காரணமான எதையும் தாங்கும் இதயம் என்ற வரிகள் அவருடைய கல்லறையில் இன்றைக்கும் பொறிக்கப்பட்டிருக்கும். அந்த பெருமை இந்த பாடல் வரிகளில் இருக்கும்.
எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இருண்ட பொழுதும் புலராதோ.
நான் வரவில்லை என்று வருந்தி உன் மீன் போன்ற கண்கள் சொரிந்த கண்ணீரோ இந்த அருவி என்று இரண்டாவது சரணத்தில் அழகான உவமையை கையாண்டிருப்பார் காவிய கவிஞர் Vaali.
நான் வரவில்லை என்பதனால் உன் மீன் விழி சிந்திய.
நான் வந்துவிட்டேன், இனி உனக்கு துன்பமில்லை, நம் கண்ணீர் நிலை இனி மாறும் என்று பாடலின் பல்லவியை கடைசியில் மாற்றி எழுதியிருப்பார் Vaali.
சிந்திய கண்ணீர் மாறியதாலே சிரிக்கின்றோம் இன்று.
இந்த படத்தில் தொடங்கிய Vaali எம்ஜிஆரின் கூட்டணி எம்ஜிஆரின் இறுதி படம் வரை தொடர்ந்ததற்கு Vaali யின் வார்த்தை விளையாட்டு தான் காரணம் என்றால் அது மிகையில்லை. நீங்களும் இந்த பாடலை ஒரு முறை கேட்டு பாருங்கள். உங்கள் மனத்தில் தோன்றுகின்ற கருத்தை இந்த வீடியோவோட கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் வேற ஒரு பாடலோட சந்திக்கலாம். நன்றி.